ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எ பொருள் ஆ ஆ உங்களுக்கு பன்னீர்செல்வத்தை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. நேற்று இரவு காற்றிலே வாழலாம் என்று இரவு நான் பேசினேன். காற்றில் வாழ்றாங்க ரொம்ப கவனமாக செய்யணும். மனிதர் இந்த படமெல்லாம் போட்டு நம்ம காமிச்சோம். யோகா தண்டத்தை போட்டு படம் போட்டு ஆ, காமிச்சோம். ஆ, மனிதன் காற்றில் வாழ்கிறான். அதை இப்போ நம்ம பெரும்பாலும் சுவாசத்தில் வாழ்கிறோம். இப்போ நம்ம வந்து நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு சுவாசத்தில் தான். தாவரத்துக்கு அப்புறம் தாவரம் சு- தாவரம் தாவரம் சுவாசத்தில் தான் வாழுது. எல்லாமே சுவாசத்தில் தான் வாழ்கிறோம். இதை வந்து அசுத்தம் செய்வதனால தான், சுத்தம் செய்யாதனால தான் சுவாசத்திலேயே வாழ்றதுன்னு யாருக்கும் தெரியல. சுவாசம் அதாவது அணுக்கள் தான் உடம்பை இயக்குகிறது. நம்ம உடம்பு வந்து அணுக்கள் தான் இயக்குது. அதனால காற்று அணு தான். காற்றில் இருக்கிற நைட்ரஜன் அணு எல்லாம் அணுக்கள் தான். எல்லாம் அணுக்கள் வழியாக தான் உள்ளே போயிட்டு வருது. நம்ம இதுக்கு அஹ், இது பெரும்பாலும் நமக்கு இது தெரியறதே இல்லை. நமக்கு இந்த அணுக்கள் உள்ள போய் அவ்வளோ பெரிய சக்தி கொடுக்குது. எல்லாம் அணுக்கு அணுவின் வடிவமாக உள்ள போகுது. அஹ் திரவம் அணுவின் வடிவு தான். திர- எல்லாமே அணு வடிவு தான். இது ரொம்ப ஆச்சரியம். கண்ணுக்கு தெரியாத வடிவங்கிறது காற்று தான். காற்றுல இருக்கிற நைட்ரஜன் என்ன, காற்றுல இருக்கிற உயிர் வழி தமிழர்கள் வந்து உயிர் வழின்னு கண்டுபிடிச்சாங்களே தவிர இந்த உயிர் வழி தான் என்னவா மாறுது, அந்த உயிர் வழி சக்தியா மாறுது, அது கண்டுபிடிச்சாங்க. ஆனால் பின்னாட வந்து இவங்க ஆக்சிஜன் பேர் வைக்கிறாங்க, அவ்வளவுதான். நம்ம உயிர் வழின்னு பேர் வைக்கிறோம், உயிர்னு பேர் வைக்கிறோம். காற்றுக்கு உயிர்னு பேர் வச்சாங்க, உயிர் வழி. அதே நேரத்தில் வயிற்றுல சுரக்கிற நீருக்கு வந்து அஹ், கடுமையான வயிற்றுல அதுவும் வாயு தான். காற்றுல இருக்கிறதுக்கும் வாயு தான். அது பிரச்சனைக்குரிய வாயு. இது உயிர் வழின்னு பேர் வச்சோம். உயிர் உயிர் காற்று, உயிர் மூச்சு, மூச்சுன்னு தான் பேர் வச்சோம். இந்த சுவாசம் வந்து உள்ள போய் எல்லாம் அணுவின் வடிவமா இருக்குது. அணுவின் வடிவமா நமக்கு உயிர் தருது அப்படிங்கிறோம். அது நம்ம வந்து இன்ன வரைக்கும் யாரும் புரிஞ்சிக்கல. அஹ் காற்று உள்ள போயிட்டு வருது, அவ்வளவுதான். அதோட அஹ், அது அதோட காற்றுல நைட்ரஜன்கிற ஒரு நைட்ரஜன் ஒரு உயிர் பொருள், அது புரதம், உயிரை தயாரிக்கிற, உயிரை உற்பத்தி செய்கின்ற ரத்த ரத்தம் தான் அடிப்படை. ரத்தத்துக்கு அத்தனை தேவையான சக்தி கொடுத்துக்குது. அந்த எதவா மாறுது, பல வகையான வேதியியல் மாற்றமும் மாறுது. இதெல்லாம் நான் வந்து அறிவியல்ல தான் கண்டுபிடிக்கிறாங்க. இது நமக்கு வந்து பொதுவாக காற்று தான். இந்த அறிவியல் இவ்வளவு மாற்றம் நிகழ்குது அப்படிங்கிறத விஷ- விஷயம். ஆனால் அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த நைட்ரஜன் புரதமா மாறுதுன்னு சொல்லவே இல்லை.
அது தெரியவே இல்லை அவங்களுக்கு, அந்த நம்பிக்கை போகவே இல்லை. நைட்ரஜன் புரதமாக மாறுது அப்படின்னு கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டால், இந்த புரதம் புரோட்டீன் அப்படின்னு சொல்ற நம்பிக்கையை வந்து நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி உடைக்கிறார், நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி உடைக்கிறார். அப்போ நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி இந்த புரதம் மாவு கொழுப்புன்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறானுங்க இவனுங்க, அதில் இல்லைன்ட்டார். ஏன்னா வந்து அவரை வந்து ஆஹ், நோன்பு முறையை பற்றி சொல்லுகின்றவர். நோன்புங்கிறது ஆஹ், உடம்புக்கு கெடுதலான பொருளை நிறுத்துதல், அவ்வளவுதான். உடம்புக்கு கெடுதலான பொருளை நிறுத்துதல் தான் நோன்பு. இந்த உடம்பை கெடுக்கிற எல்லாமே நோன்பு தான். முன்பே உடம்பை கெடுத்துட்டு கெடுக்காத பொருள் பார்த்தீங்கன்னா தூய தண்ணீர், அவ்வளவுதான். அப்போ நன்கு சுத்தமானதுக்கு பிறகு அங்கே நன்கு சுத்தமாக சுத்தம் பின்ன அந்த உடம்பு எங்கே திருப்பி வருதுன்னா, அந்த உணவு பழக்கம் இருக்கிற வரைக்கும் அது உணவை சார்ந்து அந்த போதையில வாழுது. இப்போ மூளைக்கு வந்து எந்த போதையிலும் பழக்கலாம், சாராயத்திலையும் பழக்கிட்டே இருக்கலாம், கஞ்சாவிலையும் பழக்கலாம், பழகி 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 பழகிட்டே இருக்கலாம். மூளைக்கு எதை கொடுத்தாலும் பழகிக்கும். உடம்பு எப்படி நம்ம கொடுத்து பழக்கிறோம் இல்லை, சைவத்துக்கு பழக்கிற மாதிரி அசைவத்துக்கு பழக்க கடைசியில் செத்து போயிடுறோம். அது வந்து அந்த பழகிக்குதே தவிர உடனடியே சாவடிக்கு வர்றது சா சாவு வர்றதில்லை. உடனடியே சாவு வர்றதா இருந்தால் நம்ம உயிரோடு இருந்திருக்கவே முடியாது. மெல்ல மெல்ல சாவு தான் நமக்கு வருது. எல்லாம் அப்படித்தான். உடனே சாவு வரோம்னா அந்த அந்த அளவுக்கு கடுமையான விஷமா இருக்கணும். உடம்பு வந்து சீரணித்து உடம்பு சீரணித்து மலத்தின் வழியாகவும் சிறுநீர் வழி வெளியேற்றக்குள்ள சாவு வரணும். அப்படித்தான் இந்த மெடிசன்லாம். அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து அஹ் வணக்கம். அதனால அஹ், அதனால இந்த அணு அணு அணுக்களாக உள்ளே போறதை பற்றி தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணவே இல்லை.
வணக்கம் சார். ம்.
இது எப்படி அவர் கண்டு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சவர் தான் அர்னால்டு ஹெக்ரட். அதனால குழந்தைகளுக்கு கூட அஹ், பழங்களை கொடுத்து வளர்த்துங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா புரோட்டீன் கிரேட்டு கொடுக்காதீங்கன்னு சொன்னது அவர் தான் சொன்னார். இது வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கது. ரெண்டாவது வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரதமாக மாற்றிக்கொள்ளுங்கிறது ஓங்கி அடிக்கிறார். இது வந்து ஜெர்மானியர்களும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை, ஐரோப்பியர்களும் ஆராய்ச்சி பண்ணல. இன்ன வரைக்கும் இது ஆராய்ச்சி பொருளாகவே தான் இருக்குது. இன்ன வரைக்கும் எந்த விஞ்ஞானியும் அர்னால்டு ஹெக்ரட்டை பற்றி படிக்கவே இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அது அப்படியே இருக்குது. இல்லாட்டினா ஒரு சின்ன துரும்பு கிடைச்சா கூட ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இப்போ நம்ம அதுக்கும் மேலே போய் ஜெர்மன் டாக்டரே அவ்வளோ முயற்சி பண்ணி ஜெர்மன் நாட்டு ஜெர்மன் நாட்டு விஞ்ஞானமும் ஜெ- அரசியலோ அதை ஆராய்ச்சி பண்ணாத பொழுது நம்ம அஹ், உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை எப்போ படிக்கிறது அவங்க? எப்போ படித்து எப்படி முன்னேறது அவங்க? அவ்வளோ ஒரு அறிவியல் அஹ், அறிவியல் ம், இருக்கிற நாடே வந்து இன்னும் விழிப்புணர்வுக்கு வராத பொழுது ம். இப்போ இந்த வெங்கடேசன் புத்தகத்தை எங்கே படித்து அது மேலே போய் ஜெர்மன் நாட்டு, அது அமெரிக்காலே புகழ் வாய்ந்த புத்தகம் அது. ஜெர்மன்ல எழு ஜெர்மன் ஜெர்மனில் எழுதப்பட்ட புத்தகம், அமெரிக்காவில் புகழ் புகழ் வாய்ந்த புத்தகம். அப்போ ஜெர்மனியில் இருக்கிறத நாம் மீண்டும் நிரூபிக்கிறோம். ஜெர்மனியில் இருக்கிற தத்துவத்தை மீண்டும் நிரூபிக்கிறோம். ஐந்து விழுக்காடு தமிழ் இருக்குங்காட்டி நமக்கு தமிழ் இருக்க சித்தாந்தம் பூரா புரியுது. அப்போ தமிழ் அஹ், ஐந்து விழுக்காடு தமிழை படிச்சுக்கிட்டு இவ்வளோ செய்தி போகுதுன்னா அப்போ நம்மகிட்டே இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் எப்போ தொடக்கி வச்சது அஹ், ஜெ- ஜெர்மன் டாக்டர் தான். அதை அப்படி நான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த ஒழுக்கமாக மாறுது. அது தவம், அறிவு போன்ற பெரிய சொற்களுக்கு ஏற்கனவே படிச்சிருக்கோம். தவம், அறிவு போன்ற பெரிய சொற்களுக்கு டெஃபினேஷன் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தெரிந்தவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்று பொருள் என்று எடுத்துக்கொண்டால் சரியாக இருக்கும். அந்த ஒழுக்கத்துக்கு வந்து எங்க இருக்குதுன்னா வழி வழியாக வழி வழியாக பின்பற்றப்பட்டு வருகின்ற அந்த ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம் பாரு இவர், நம்ம ஜீவகாரணை ஒழுக்கம் பாரு. இந்த மாதிரி பல ஒழுக்கத்தை சொல்லுவார் அவர். உயிரை காப்பாற்றுவது, உயிரை நேசிப்பது ஜீவகாருண்ய ஒழுக்கம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அடுத்த உயிரை காப்பாற்றுறது ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு நினைச்சாங்க. ஏன் தன் உயிரை காப்பாற்றுறது ஜீவ, அதுதான் திருவள்ளுவர் வந்து எழுதுனார், உற்ற நோய் நோன்றல், உற்ற நோய் நோன்றல் உ- உடம்புக்கு தூய், உடம்புக்கு உற்ற நோய் என்று சொன்ன பிறவியில ஏற்பட்ட பிறவியில ஏற்பட்ட துன்பத்தை வெல்லுதலும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாததும் அப்படிங்கிறாரு. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதுன்னு என்ன இடத்துல, அந்த இடத்துல எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதுன்னு என்ன பொருள்?
ம், தன்னுடைய உயிரையும் தான் அத சொல்லுது இல்லையா? எந்த உயிருக்கும்னா தன்னுடைய உயிரையும் அதை வந்து நேசிக்கணும் அப்படி நேசிக்கணும்னு சொல்றத தன்னுடைய உயிரையும் காத்துக்கணும் அப்படின்ற அந்த பொருளும் எடுத்துக்கணும்.
ஆ, அந்த பொருள் நமக்கு பின்னாடி தான் புரியுது, ஆரம்பத்துல யாருக்கும் புரியல. வள்ளலார் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு எழுதுறாரு. ஜீவகாருண்ய ஒழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா பிறருக்கு உதவி செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது உ- பிறருக்கு உதவி செய்யறது மட்டுமல்ல, தன்னையும் சேர்ந்து காப்பாற்றிக் கொள்ள. இப்ப தண்ணி அடிச்சு கொண்டு தான் அங்க காப்பாத்துறதா? ம்? நீ மரம் மரம் புத்தகம்.
அதாவது கத்தி, ஒரு கத்தி எடுத்து இன்னொருத்தரை குத்துனாலும் கொலை, அதே கத்தியை வச்சு நம்மளை குத்துனாலும் அதுவும் கொலை தான்.
ஆ ஆ, அதுவும் கொலை தானே.
அதுவும் அதுவும் கொலை தான்.
இதை வந்து இந்த ஆராய்ச்சி பண்ணி நமக்கு நீர் மருத்துவம் தானே அது புரிய வைக்கிறதே தவிர, இதே நீர் மருத்துவத்தை கற்றுக்கலைன்னா ஓ அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அடுத்தவங்களுக்கு காப்பாத்துறது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதை நினச்சிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இப்போ தான் நமக்கு புரியுது. அதான் இந்த இது நீர் மருத்துவத்தை அரைங்குறையுமா சுத்தம் செய்கிற போது மூளை ஒழுங்கா வேலை செய்யுது. ம்.
பட் ஆனா ஒரு விஷயம் சொ- தன்னுயிர் மண்ணுயிரையும் தன்னுயிரை போல நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தன்னுயிரை எப்படி நினைக்கணும் அப்படின்றத அத அத வந்து சிம்பிளிஃபைடா சொல் அஹ் இன்னும் வந்து சொல்லியிருக்கல இல்லையா?
ஆ, அவ்வளவுதான். அவ ம், இல்லை இல்லை, தெரியாது தெரியாது.
அதான் நாம வந்து எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லிட முடியுமான்னு எதிர்பார்க்க முடியாது. அதனாலதான் வள்ளுவர் எழுதினார், எப்பொருள் யார் ஒ- அது எப்படி பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒப்புமை பண்ணி பார்க்கறதுக்கு. அவர் சொல்றதும் நம்ம சொல்றது ஒத்து போகுதா அப்படி பார்க்கலாம். எல்லாரும் எல்லாரும் சொல்ல முடியாது, அது சாத்தியமே இல்லை. இது ஆ. ரொம்ப எளிய அது அதனால தான் திருவள்ளுவர் நம்ம நம்புறோம். கால காலத்தால் வென்றிருக்கிற நூல். ரெண்டாயிரம் ஆண்டு ஆச்சுங்க, இன்னும் நிக்குதா இல்லையா? இரண்டாயிரம் ஆண்டுகளாக நிக்குது. இது இதை விட என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, அஹ், தஞ்சாவூர் அரண்மனை தஞ்சாவூர் பெரிய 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 கோயில் கட்டினது யாருன்னே தெரியாது. ஒரு நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி, நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி யார் கட்டினாங்கன்னே தெ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல கட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல ஒரு வெள்ளை வெள்ளையர் வந்து ஆராய்ச்சி பண்ணி, அவர் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர். கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் அவன் நாட்டில் கல்வெட்டே கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கிற கல்வெட்டை ஆராய்ச்சி பண்ணி இதை வந்து ராஜராஜ அஹ், சோழன் தான் கட்டினார். ராஜ ராஜராஜ மன்னர் மட்டுமல்ல, ராஜராஜ குடும்பத்தினர்லாம் இதுக்கு பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஊர் மக்களெல்லாம் பங்களிப்பு செஞ்சு எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் உதவி செஞ்சு கட்டியிருக்காங்கன்னு ஒரு பெரிய விஷயத்தை சொல்றாரு. அது வரைக்கும் ராஜராஜ சோழன் கட்டினது யாருக்குன்னே தெரியாது. அப்ப எந்த அளவுக்கு மரமண்டை இல்லாம இருந்திருக்கோம் பாருங்க. ஒரு வெக்கங்கட்ட தன்மை இல்லாம இருந்திருக்கோம். சொந்த நாட்டுல அவ்வளோ பிரம்மாண்டமான உலக புகழ் பெற்ற கோயில், அது தமிழ்நாட்டுல தமிழன் தான் கட்டினானா, அது ச- சம்பந்தப்பட்ட ராஜராஜ சோழன் தான் கட்டினான்னு எல்லாம் இருந்திருக்காம, அப்படி எந்த அளவுக்கு நம்ம மரமண்டையா இருந்திருப்போம் பாருங்க. ம்? கொஞ்சம் கூட கண்டுபிடிக்கல. அப்புறம் ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து ஆராய்ச்சி பண்ணி, இல்லை ராஜராஜ, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரிய அந்த மன்னர் வந்து எவ்வளோ ஒரு புகழ் வாய்ந்த மன்னன், தான் மட்டும் கட்டினார் என்று சொல்லாமல் அந்த ரத ராஜராஜ சோழன் அவ்வளோ பெரிய ஞானின்னு தெரிஞ்சு போச்சு. மக்களை நேசித்து இருக்கிறார். அனைவரும் சேர்ந்து கட்டினோம், நான் மட்டும் கட்டினேன் என்று சொல்லவே இல்லை, அனைவரும் சேர்ந்து கட்டினோம். அப்புறம் ராஜராஜ பெருந்தச்சன் ஒரு மிகப்பெரிய ஆஹ், கட்டடப்பிள்ளை வல்லுநர், சிற்பக்கலை வல்லுநர். அவருக்கு ராஜராஜ பெருந்தச்சன்னு ப- பட்டமே கொடுக்குறார். தன்னுடைய பட்டத்தை அவருக்கு கொடுக்குறார். ஊர் மக்கள் சேர்ந்து கொடுத்தார்கள், என்னுடைய தங்கை கொடுத்தாள், என்னுடைய அஹ், தமக்கை கொடுத்தாள், எல்லா எல்லாரும் சேர்ந்து கட்டினோங்கிறது எவ்வளோ ஒரு கூட்டு மனப்பான்மை. இந்த மாதிரி எந்த ராஜாவும் சொல்ல மாட்டான், திருட்டு பயிலுக. இப்போ இவ்வளோ பெரிய பெருமைக்குரியது நம்ம இப்பதான் தெரிஞ்சிருக்கிறோம். அப்போ அப்படின்னா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொன்னது என்னென்ன த எப்படி எப்படியெல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. எவ்வளோ ஒரு அவமானமா இருந்திருக்கிற பாருங்க. எப்படி தமிழர்கள் தன்னுடைய ஒரு ஒரு வரலாறே தெரியல, இவ்வளோ கல்வெட்டு இருக்கு அதை தெரியல. ம் நீண்ட காலமாவே நம்ம இப்படி இருந்திருக்கிறோமா? எப்போ அப்ப இதெல்லாம் வந்து எப்பவோ தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா அதெல்லாம் ஒழுங்கா இருந்திருந்தோம்னா எங்கேயோ போயிருக்கு. விண்வெளி என்ன என்ன விண்வெளியில் வீடு கட்டியே வாழ்ந்திருப்போம். விண்வெளியில வீடு கட்டுறது, அஹ் விண்வெளியில வாஸ்து சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் தான் வானியல் அடிப்படையாக கொண்டு கட்டப்படுறது தான். வாஸ்து சாஸ்திரம் சொன்னாவே வானியல் அடிப்படையாக கொண்டு கட்டுறது.
அப்புறம் வந்து பெரியவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அனுபவத்தை வச்சு கட்டுறது. அவங்க என்ன சொல்றாங்க, அந்த மந்திரம் அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க, கிழக்கு பார்த்து கட்டு, மேற்க பார்த்து கட்டு, அஹ் காற்று இப்படி இருக்கணும், வெறும் இல்லை அது காற்று இப்படி இருக்கணும், சூரிய வெளிச்சம் இப்படி படணும். இது இதுக்காக தான் அந்த வானிலை அடி- அடி- சூரியன் இப்படி இருந்தால் இந்த மாதிரி வீட்டில் கட்டணும், கிழக்க பார்த்து கட்டுறது, மேற்க பா- அப்புறம் வடக்க தெற்க பார்த்து கட்டுறது, காற்று எப்படி ஓட்டம் இருக்கும், காற்றோட்டம் எப்படி இருந்தால் வீட்டுக்குள்ளே காற்று போய் நல்லா வரும், இப்படியெல்லாம் அவங்க கணிச்சாங்க. அப்போ இதுக்கெல்லாம் இந்த வானியல் தேவைப்படுகிறது. அப்போ அதை மூத்தோர் சொல்லுவாங்க. இந்த மூத்தோர் சொல்ல மந்திரம்ங்கிறது விஷயமே. மூத்தோர் சொல் மந்திரம், எது மந்திரம்னா கொஞ்சம் கொஞ்சம் உளறிட்டு போறது இல்லை. அந்த மூத்தோர் சொல், அந்த மூத்தோர் சொல் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுறது அதுதான் மந்திரம். மந்திரம்னு என்ன? மனிதன் தான் உணர்ந்ததை பிறருக்கு சொல்வது மந்திரம். மாந்தன் ஒரு பேர் இருக்கு மனிதனுக்கு, மாந்தன். மாந்தன் சொல்லுவது மந்திரம். மாந்திரம் கடைசியில மந்திரமா மாறும். அது திருப்பி திருப்பி ஏற்படும். மாந்தன் சொல்லுவது மந்திரம். மாந்தன் சொன்னால் மந்திரம். ம். அதுதான் அந்த இடத்துல பொருள். சரி, அப்ப இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். நாம ஏதோ தப்பு தப்பு பண்ணிட்டோம். நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நம்ம போதையில இறங்கிட்டோம். தமிழர்கள் வந்து போதையில இறங்கிட்டு அஹ், தப்பு தப்பா போயாச்சு. போதை போதை, நாகரிகம், விபச்சாரம் எல்லாமே எல்லா பழக்கம் வந்துருச்சு. போதை வந்துட்டாவே விபச்சாரம் வந்துடும். ஒழுக்கம் ஒழுக்கம் தவறி போயிடும். அது இந்த ஒழுக்கம் தவறி போயிடுச்சு. அதனாலதான் வள்ளுவர் அந்த காலத்திலிருந்து எச்சரிக்கிறார். அவரே கல் உண்ணாண்மை எச்சரிக்கிறார். கள்ளு உண்ணாண்மை, கல்லு உண்ணுங்கிறது போதைப் பொருள், விபச்சாரம். அப்ப அவர் காலத்துல விபச்சாரம் இருந்திருக்குது. ஏன் பாலியல் வன்முறை எல்லாமே இருந்திருக்குது. எல்லாம் தப்பு தப்பா நடந்திருக்குது. அதனாலதான் அப்புறம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இப்ப இருந்த நீதி நூல்கள், அப்ப ஏன் நீதி நூல்கள் எழுதுன்னு கேட்டீங்கன்னா, நீதி தவறுகின்ற பொழுது நீதி நூல் வந்தாகும். எதுக்கு வேலிக்கு பயிரை விடுறான்? அப்ப பிற பிற உயிர்கள் வந்து வேலியை காப்ப வேலியை அழிக்குது அப்படிங்கும் பொழுது வேலிக்கு பயிர் போடுறான். மானாவாரியா இருந்த பொழுது ஒன்றும் இல்லை. தனிப்பட்ட முறையில் ஒரு குறிப்பிட்ட பயிர் வளர்க்கின்ற பொழுது கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. ஆஹ் ஆஹ் விலங்குகளிலிருந்து காப்பாற்ற வேண்டியது இருக்குது. அதனாலதான் வேலியை ப வேலியே பயிரே மாய்ந்தால் அப்படிதான் சொல்றாங்க. ஆடு மாடு வே மாயாம இருக்கிறதுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க. கடைசியில் வேலியே வந்து என்ன ஆகிக்குது, பேயுது. அந்த அளவுக்கு அறியாம இருந்திருக்கிறோம். அதெல்லாம் சில காலத்துல அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு நானே நமக்கு இருக்கிற அறிவை நாமளே மடுங்கடித்துக் கொள்வது. இப்ப எப்படி நாம வந்து தின்னு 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 இருக்கிற, இப்ப இவ்வளவு நாகரிகம் பேசுறோமே, ஏன் ஆரோக்கியமா வாழ தெரியாதா? இவ்வளவு நாகரிகம் பேசுறோம், அங்க போறோம், இங்க வர, வெளியில போறோம், எங்கப்பா ஒரு பண்ற ஆட்டத்தை பார்த்தா என்னமோ பெரிய ஆ- ஆ- கடைசியில பஞ்சர் ஆகும் பொழுது அடுத்து கொண்டு போறோம். அப்ப ஏன் ஒன்ற அறிவை வைத்துக் கொண்டு தீர்க்க முடியாதா? எல்லாத்தையும் வச்சு ஒன்ற மூளை வைத்து இந்த பிரச்சனையை தீர்க்கின்ற பொழுது ஆரோக்கியத்துக்கு மட்டும் ஏன் அடுத்தவனுடைய அறிவை கேட்கிற? ஏன் உன்ற அறிவை பயன்படுத்த முடியாதா? அறிவுனா உன்னுடைய பிரச்சனையை தீர்க்குவதற்கு முயற்சி பண்ணணும். அதை விட்டு போட்டு அடுத்தவன் சொல்றதை கேட்கறது. அந்த அடுத்தவன் சொல்றது நல்லது சொல்றானா தீமை சொல்றானா அதுவும் ஆராய்ச்சி பண்றது கிடையாது. இப்படித்தான் எல்லாரும் இப்படித்தான்.
இது விதி விலக்கு. நல்ல வேளை வெங்கடேசன் வந்து பல கடுமையான முயற்சியில் ஆராய்ச்சி பண்ணி நமக்காவது கொடுத்துருப்போம். எவன் கற்றுக்கிறானோ இல்லையோ, நாமாவது தப்பிச்சுக்கணும். அதுதான் முதல் பாடத்தில் சொல்லியிருப்பார். முத இந்த புத்தகத்தை பற்றி முன்னர் எழுதியிருப்பார் டாக்டர் மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம், பெரிய சர்க்கரை ஆலை நிபுணர், சர்க்கரை ஆலை தொழிலதிபர், பல சர்க்கரை ஆலை அவருக்கு இருக்கு, பெரிய பணக்காரர் தமிழ்நாட்டில். அவர் சொன்னார், இது தமிழருக்காக கொடுக்கப்பட்ட எழுதியிருப்பார். ஆக தமிழர்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் எழுதியிருக்காரு. அப்புறம் தான் தெரியுது உலகத்துக்கு போய் சேர வேண்டும்னு. அப்போ நாம் அந்த முன்னுரிமை எடுத்து நாமளே செய்யும். முதல் நம்ம எட்டு எட்டு கோடி மக்கள் இருக்கிறோம். இவங்கள் கற்றுக்கொண்டு இவங்கள் போடுகின்ற எச்சம் தான். நாம் நிறைய கற்றுக்கிட்டே போனோம்னா அப்புறம் வெளிநாட்டிலேருந்து வந்து பத்து கோயிலை பார்க்க வர்றேன், வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து பார்க்குறேன். இன்றைக்கும் வந்து அஹ், தஞ்சை பெரிய கோயிலை பார்த்து, தஞ்சை பெரிய கோயிலை பார்த்துட்டு எத்தனை பேர் ஆச்சரியப்படுறான், எப்படா இதெல்லாம் சாத்தியம், இது காரை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒட்டு இல்லை, வெறும் பொருத்துங்கிறான், வெறும் பொருத்துவே நிற்குது அத்தனையுமே. வெறும் பொ இன்டர்லாக்கிங், அந்த கல் க கட்டுறாங்க இல்லையா, அந்த ப- ஆஹ் அந்த பொருத்து முறையிலே நிற்குது, வேற எதுவுமே இல்லை. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பெரிய க கோயிலை வந்து பொருத்து முறையில் கட்டி அப்படி தூக்கி நிற்க வச்சுட்டேன் பாருங்க. அப்போ கடைசியில் எல்லாம் போ குச்சி கல்லை போய் பெரிய கல்லை வச்சு அது பெரிய விஷயம். இன்னும் அது இன்னும் இன்னும் அது வந்து அவிழ்க்கப்படியாத ரகசியமாக இருக்குது. அந்த எண்பது டன் கல் எப்படிடா மேலே போச்சுன்னா அது சாரம் இருக்கா இல்லையா, அப்படிலாம் செய்யவே முடியாதுங்கிறாங்க எல்லாரும். கடைசியில் பார்த்தா அது வேற மாதிரி தொழில்நுட்பம். சமீபத்தில் ஒரு விஞ்ஞானி நிரூபிச்சார், கீழிருந்து எப்படி மேலே போகிறது, தண்ணி வச்சு க கல்லை மிதக்க வைக்கிறது, என்னென்னமோ ஏகப்பட்ட ஐடியா பண்ணியிருக்காங்க அதெல்லாம். ஆக இதன்படி நாம் அதிகாரம் இருபத்தி பதினாலாவது ஒழுக்கம் உடைமையில் உள்ள முதல் ஒன்பது குறட்பாக்களுக்கு பொருள் ஒத்து வருகிறது. பொருள் ஒத்து வருகிறது. பத்தாவது குறளான உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லார் என்ற குறளுக்கு அஹ், பல கற்றும் பல கற்றிருந்தாலும் மக்களோடு ஒத்து போக வேண்டும் அப்படிங்கிறாரு. அஹ் மக்களோடு ஒத்து போ பல கற்றும்னா நிறைய கற்றிருக்கிறேன், அப்ப நீயும் கற்றுக்கணும். பல கற்றும் அப்ப எல்லாரும் படிச்சிருக்கணும். படிச்சுக்கிட்டு எந்த மக்களோடு ஒத்து போகணும், அந்த அந்த கேள்வி வருது. பல கற்றும் கல்லார் அறிவிலார். நீ என்னதான் படிச்சிருந்தாலும் பல கற்றிருந்தாலும் கல்லார் அறிவில்லாதவர் யாரோடு? அப்ப ஒழுக்கம் மாண்பு, அப்புறம் ஒழுக்கத்தை பத்தி சொல்லிட்டு வர்றாரு. ஒழுக்கம் ஒழுக்கம் சொல்லிட்டு யார் ஒழுக்கமுடையார்னு சொல்லுவாரா? பண்புடையார் மட்டும்தான் ஒழுக்கத்தில் சிறந்தவர்னு கொண்டு வர்றார். இந்த இடத்துல இந்த பத்தாவது ப- அந்த ஒழுக்கமுடையில வந்து யாருன்னு காட்டாம ஒ- அந்த ஒழுக்கத்தினுடைய சிறப்பு சொல்லிட்டே வந்துட்டு ஒழுக்கமுடையர் என்ன வேண்டும், அந்த ஒழுக்கத்துக்கும் அஹ், ஒழுக்கத்துக்கும் கல்விக்கு ரெண்டு வித்தியாசத்தை சொல்றாரு. நீங்க என்னதான் கல்வி படிச்சாலும் ஒழுக்கமுடையவராக இருக்க வேண்டும்.
கல்வி என்பது வேறு, ஒழுக்கம் என்பது வேறு. நீ படிச்சதுனாலே ஒழுக்கமுடையவன்னு சொல்ல முடியாது. கல்வி ஆஹ் பள்ளிக்கூடத்துல படிப்பான், படிச்சுட்டே இருப்பான், அவன் தப்பு பண்ணுவான். அதான் டிசிப்ளின் சொன்னேன். படிச்சதுனால டிசிப்ளின் வராது. அப்ப தனிப்பட்ட ம- முறையில அந்த மனதை வைத்துக்கொண்டு மனதை நல்ல வகை படிக்கிறது என்பது வேறு, அது வேற. ஆனால் ஒழுக்கம் என்பது அதை விட சிறப்பானது. அது வித் டிசிப்ளின், அது எஜுகேஷன் சொல்ல வேண்டியது. டிசிப்ளின்ங்கிறது தனி, படிக்கிறது என்பது தனி. மதிப்பெண் வாங்குறது, ஆராய்ச்சி பண்றது அதெல்லாம் சரி. அவன் ஒழுக்கம் இல்லாதவனா இருந்தால் எப்படி? எவ்வளவு ஆழமான செய்தியை வச்சிருக்க, அதையும் தனியாக பிரிக்கிறார். டிசிப்ளின்னு பிரிக்கிறார், ஒழுக்கம் பிரிக்கிறார். அப்ப இந்த நுட்பம், அதனாலதான் நம்ம இந்த நீர் மருத்துவத்தை நுட்பமானதை நம்ம சொல்ல வர்றோம். சும்மா சாதாரண எல்லாரும் செஞ்சிட முடியாது நீர் மருத்துவத்தை. ரொம்ப எளிமையான, அது வேற. பத்து பைசா செலவு இல்லாமல் நோயை குணமாக்கிடலாம். பத்து பைசா செலவில்லாமல் நோய் குணமாக்குறது உலக சாதனை அது. நான் என்கிட்ட வந்தவங்க பாரு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். என்கிட்ட வந்தவங்க பூரா பார்த்தேன் நான் பெரும்பாலும் சக்கரை. நேற்று கூட ஒரு சக்கரை நாயில ஒரு படம் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? ஒரு பெரியவர் பார்த்தீங்களா? பாருங்க, ஒரு எண்பத்தி எட்டு வயசு உள்ள ஒருத்தரை போட்டிருப்பேன். அருணாச்சலம்னு பேரு, அவர் வழக்கறிஞர். நேற்று படம் போட்டிருந்தேனே, ஒரு வீடியோ போட்டிருந்தேனே, கரெக்டாக ஒரு நிமிஷம் ஓடுமே, பார்க்க மறந்துருப்பீங்க. அதையும் போட்டிருந்தேன், டெலகிராம்லேயும் போட்டிருந்தேன். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு பெரிய ஒரு எண்பத்தெட்டு வயசுல ஒரு ஆளுக்கு நான் பார்த்தேன், ஆஹ் ஒரு வழக்கறிஞருக்கு பார்த்தேன். அவருடைய பொருளை தான் அவருடைய பேத்தி தான் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கு. அவருடைய பேத்தி தான். ஒரு பேர் அருணாச்சலன் பேர். சென்னையில் ஒரு வழக்கு, சென்னை வ- திருவள்ளூர்ல அந்த திருவள்ளூர் பகுதியை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர். அவருக்கு தான் கடுமையான சிறுநீரக நோயாளி. கிட்னி ஃபெயிலியர் ஆகலை, ஆனால் சிறுநீர் நிற்காம போயிட்டு இருக்குது. கிட்னி ஃபெயிலியர் இருந்தால் சிறுநீர் வராது. இவருக்கு நிற்காம ஒன்று போய்டும். அதாவது அரை மணி நேரம் கூட நி- நிறுத்த முடியாது.
இந்த டெலகிராம்ல ஒரு ஒன் மினிட் டென் செகண்ட்ஸ் போட்டிருக்கீங்களா, அதானுங்கய்யா?
ஆ பா அதை பாருங்க, அதை பாருங்க, அதை பாருங்க. என்ன சொல்லுங்க, அதை எல்லாத்தையும் போட்டு, ஏன் எல்லாத்துலேயும் போட்டுருந்தேன் நேற்றே, அது நேற்றே போட்டேனே. அது கரெக்டாக போன வருஷம் இதே நேரத்தில் தான் பண்ணேன். போன வருஷம் ஆ, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு நினைக்கிறேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மார்ச் அல்லது ஏப்ரல் இருக்கும். அந்த தேதி கூட அதில் இருக்குது. அது என்னமோ இருந்துட்டு போட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமாக பார்த்தாச்சு. ஆனால் இதுக்கு அவங்ககிட்ட இருந்து எந்த நன்கொடையும் கூட நான் வாங்கவே இல்லை. ஏதோ ஒரு ஆயிரம் ரூபா போக்குவரத்து செலவுக்காக வாங்கினேன், அவ்வளவுதான். பணமே அவங்ககிட்ட வாங்கலை நான். அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்து நல்லா ஆனதுக்கு பணமே வாங்கலை, அவங்களும் கொடுக்கல. நல்லா ஆனதுக்கு பாருங்க, எந்த எந்த லட்சத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்க. அவ்வளோ ஒரு கொடுமை, சித்திரவதை, கொடுமை, கொடுமை. யாரு போய் அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க? ம்.
ம், பார்த்துட்டீங்களா? ம். ஆ, என்ன சொல் என்ன சொல்றாரு அவரு?
ஆ, பாத்துட்டேங்க. அதான் லைக் அவரோட வலி வேதனை எவ்வளவு குறைஞ்சிருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு.
ஆ. ம்.
அந்த அந்த ஒன் மினிட்ல அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு எல்லாத்தையும், என்னென்ன நடந்தது அப்படின்னு. அவர் தான் பேசிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
அந்த எரிச்சல் எல்லாம் குறைஞ்சது.
ம்.
அந்த ஸ்கின் ட்ரை ஸ்கின்னா இருந்தது எல்லாமே இப்ப சரியாயிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னு.
ம். ம்.
எரிச்சல் எல்லாம் குறைஞ்சிச்சு.
ம். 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 பிப்பு தாங்க முடியாத பிப்பு.
உடல்நிலை தேறிட்டே வருது அப்படின்னு.
அது மட்டும் இல்ல, அவர் என்னன்னா அந்த தோல் இருக்கிற தோல் இருக்கிற ஓட்டை, தோல் இருக்கிற வேர்வை வெளி வர்ற சுரப்பி பூரா கருப்பு கருப்பா இருக்குது. உடம்பு பூரா கருப்பு கருப்பா இருக்கு. அத்தனை உப்புங்க, அத்தனை உப்பு, கொடூரமான உப்பு. உடம்பு பூரா புள்ளி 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 புள்ளியா கருப்பு கருப்பா இருக்குது. இந்த கூர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புள்ளி இருக்கு இந்த இடத்துல. அத்தனை வெளி வர்றது, அத்தனை உப்பு. நிறைய தின்னு இருக்காரு. சோத்தவா நிறைய தி- நல்லா தின்னி பண்டாரம் அந்த ஆளு. சரியான தின்னி ப எல்லாமே தின்னி பண்டாரம் தானே. யாரான்னு பார்த்தா எல்லாரும் டேபிள் மேல வச்சுக்க வேண்டியது, வாங்கி தள்ளி அரைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நாற்றம் பிடித்தவங்க தான். சக்கரை நோய் வந்தாவே நாற்றம் பிடித்தவன் அர்த்தம். சக்கரை நோய் வந்தாவே நாற்றம் பிடித்தவன். அது மட்டும் இல்ல, அருவருப்பானவன். அது மட்டும் இல்ல, ஆஹ் என்னன்னு கேட்டீங்கன்னா தொற்று நோயை பரப்பி கொண்டு இருக்கிறவன் அர்த்தம். சக்கரை நோயாளி என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா தொற்று நோயை பரப்பி கொண்டிருக்கிறவன், குஷ்டரோக குஷ்டரோகத்துக்கு அடிப்படையானவன். குஷ்டரோகத்துக்கு அடிப்படையானவன் தான் சக்கரை நோயாளி. ஏன்னா குஷ்டரோகம் வந்தாலும் அஹ், கைகால் அழுகி போகும். சக்கரை நோய் வந்தாலும் கை கால், அடிக்கடி நான் சொல்லியிருப்பேன் இதையே, குஷ்டரோகம் வந்தாலும் கை கால் அழுகி போகும், சக்கரை நோய் வந்தாலும் கை கால் அழுகி போயிடும். ரொம்ப கொடூரம் அப்பா.
நே- அஹ் நேத்து வந்து இந்த பிரம்ம ஞான வழிமாலான்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் எழுதின அந்த ஸ்லோகம் ஒண்ணு கேட்டுட்டு இருந்தேன்.
ஆ. ஆ. ம்.
கேட்டுட்டு இருக்கும்போது அதுல இந்த வாதம் கபம் பித்தம் பத்தி இப்ப திருவள்ளுவர் சொன்னதையே அவரும் நீங்க சொன்னீங்களே கிராஸ், நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன்.
ம்.
நேத்து கேட்கும் பொழுது அதோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான்.
ம். ம்.
அதுலயே சரியா போடு போடுறாரு. வாதம் கபம் பித்தம் எங்கே அதை பேலன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகுதோ நோய் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் நான், அது இப்ப அனுப்பிச்சிருக்கேன் நான்.
ஆ. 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 ஆ.
சாட் ஜிபிடில போட்டு எடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
ஐயா. ஆமாம்.
ஆதிசங்கரருடைய பிரம்ம ஞான வழிமாலான்னு சொல்லிட்டு அவருடைய அந்த ஸ்லோகங்கள் இருக்கும்.
ம்.
அதுல நிறைய ஸ்லோகங்கள் வரும்.
ஆ.
அதுல ஒரு ஸ்லோகத்துல பத்தாவது ஸ்லோகத்துல வாதம் கபம் பித்தம் எப்போ வந்து அது கூடவும் குறையும் பொழுது உடம்புல நோய் உண்டாகும் அப்படின்னு சொ- சொல்லி போட்டிருக்காரு அவரு.
ம். சரி, அப்ப கூடவும் குறையும் என்று சொன்னால் ரெண்டும் இடைப்பட்ட நிலை வந்து நியூட்ரல் அப்படின்னு. அ, கூடும் பொழுது நோய் வரும், குறையும் பொழுது நோய் வரும்னா அப்ப நியூட்ரல் ஒண்ணு இருக்குது இல்லையா?
அதான் அங்க சூட்சுமா வச்சிருக்காரு. அதை பத்தி அவர் பேசவே இல்லை, கேப் விட்டாச்சு.
த- இந்த இடத்துல ஆஹ் அங்கதான் இப்ப தராசு தராசுல பொருள் எடைய தராசுல ஒரு பொருள் எடை போடும் பொழுது கீழேயும் போகக்கூடாது, கல்லு பக்கம் போகக்கூடாது, பொருள் பக்கம் போகக்கூடாது.
அவர்
அப்ப நடுவுல என்னது அது உண்மையான எடை. இது எப்படி தெரியாம போயிடுச்சு.
கடந்த ஒரு பதினாலு வருஷமா அந்த ஸ்லோகத்தை நான் கேட்டுட்டு இருக்கேன் நானு.
ஆ,
பட் ஆனா நேத்து நம்ம நீர் தத்துவத்தை பா- இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் எல்லா ஸ்லோகங்கள் எல்லாமே கேட்டுட்டே வரேன்.
ஆ,
யார் யார் எங்கெங்க அந்த உணவை பத்தி பேசியிருக்காங்க, எல்லாருமே மறைபொருளா அதை சொல்லியிருக்காங்க. ஆனா யாருமே அதை வந்து உள்ள போய் கவனிக்கல.
ம், ம்.
சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் தேவையில்லாம ஒரு வார்த்தையை அங்க போட மாட்டாங்க அப்படின்றது இப்ப எனக்கு புரியுது. அவங்க அதுக்குள்ள ஒரு சூட்சுமத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு.
ஆ, அப்ப ஆதி ஆ,
அதை சாட் ஜிபிடில கேட்டோடனே கொஸ்டின்ஸா போட்டோடனே அது சொல்லுது, எக்ஸ்பிளைன் பண்ணுது. அவர் இந்த உடம்பு நான் இல்ல, நான் தான் நான் தான் கடவுள் அப்படின்ற அந்த ஸ்லோகத்துலதான் சொல்ல வர்றாரு. இப்ப பிரம்மசூத்திரங்கள் எப்படி எழுதியிருக்காங்களோ அதே மாதிரி ஆதிசங்கருடைய பிரம்ம ஞானத்தை பத்தி எழுதி பிரம்ம ஞானம் அப்படின்ற அந்த தலைப்பின் கீழே ஒரு பதினோ பன்னெண்டு வருஷம் எழுத வர்றாரு அவர்.
ம்.
ஸோ நம்மளுடைய பாடியை பத்தி எழுதும் போது அதுல சொல்ல வர்றாரு என்ன கருத்துன்னு சொல்லும் போது அப்புறம் இந்த வாதம் கபம் பித்தம் பற்றிய எக்ஸ்பிளனேஷன் வருது அது பதினோராவது ஸ்லோகத்துல. அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
இது இதுல இந்த இந்த நான் தான் கடவுள்னு சொல்றதுல அது என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. அந்த ஒளியினுடைய ஒரு துகள் மனிதன், அப்படித்தான் அது சொ- அர்த்தம்.
அ- அது அதுதான் அது பன்னெண்டாவது ஸ்லோகத்துல இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, பன்னெண்டாவது ஸ்லோகத்துல ஃபுல்லாவே அது வருது.
ம். ஓ
அந்த ஒளியை பத்தி தான் சொல்றாரு.
ஓ.
அருட்பெரும் ஜோதிய ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டாவது ஸ்லோகம் அதுதான் வருது. ஃபுல்லாவே அந்த ஸ்லோகத்துல அருட்பெரும் ஜோதியை தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ், ஸ்வயம் ஜோதி, அகம் ஜோதி, இந்த ஜோதி, அந்த ஜோதி, பரம் ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கர் இவரு வள்ளலார் சொன்னத அதே கோட்பாடுகளை ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு.
அது என்ன ஆகி போச்சுன்னா தப்பா கொண்டு போயிட்டாங்க. தே- நான் தான் கடவுள், நான் தான் கடவுள் மாதிரி. அது வ- அது வந்து ஒளியினுடைய ஒரு துகள், அவ்வளவுதான். இப்ப நான் அதை அதைத்தான் ஒளியினுடைய ஒரு துகள்னு சொன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நூறு கிராம் தங்கம், அதில் ஒரு கிராம் தங்கம் எடுத்துட்டீங்கன்னா நீ அது தங்கம் தான். உடனே நான் தான் தங்கம், நான் தான் தங்கம். அட, தங்கத்தை நீயே கண்டுபிடிச்சி நீ, அந்த கேள்வி வருது இல்லையா? அந்த மாதிரி அஹ், நான் தான் தங்கம், நானும் தங்கம் தான். சரி, அதோட பகுதி தானே தவிர நீ தங்கத்தை கண்டுபிடிக்கல. அதுதான் விஷயமே. இப்ப நீ கடவுள்.
நமக்குள்ளேயும் அது இருக்கு, நமக்குள்ளேயும் இருக்கு, வெளியேயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு.
அஹ், ஆ இது எல்லா இடத்துலயும் இருக்குது.
சோ அந்த லைட் வந்து வெளியே இருக்குன்னா உள்ளேயும் தான் இருக்கு. அப்ப வெளியே இருக்குன்னா உள்ளேயும் இருக்கு, அப்ப எனக்குள்ளேயும் தானே இருக்குது. அது புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பாடியை மூவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அடுத்து என்னன்றதை நோக்கி நம்ம பயணப்பட ஆரம்பிச்சிடணும். பட் ஆனா இது எல்லாமே அந்த ம்,
அதனால சில ம். அப்ப என்ன பண்ணிருக்குன்னா, அனைவரும் கடவுள், அத்தனை பேரும் கடவுள் தான். அதனாலதான் என்ன சொல்றாருன்னா, மனிதனை கொலை செய்யக்கூடாதுன்னு கண்டுபிடிச்சாரு. ஆதிசங்கர் வந்து மனிதனை கொலை செய்யக்கூடாதுன்னு சொன்னார்.
ம்.
ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, குழந்தைகளையே பலியிடுற, கடவுளுக்காக குழந்தைகளை பலியிடுற பழக்கம் வந்து முட்டாள் வந்து பல ஆண்டுகளா இருந்திருந்திருக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்திருக்கு. பல மத பல மதங்கள்லயே வந்து மனிதனை ப- மனிதனை கொலை செய்யறதுல இருந்திருக்கு. மாயன் கல்ச்சர்ல பார்த்தீங்கன்னா, தமிழர் நாகரிகம் தான் மாயன் கல்ச்சர். அது எங்கேயோ போகுது.
அஹ் மாயன் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா தமிழர் நாகரீகம் தான். அதிலே வந்து அஹ், மக்களையே பலி கொடுப்பாங்க கடவுளுக்கு. இப்படியெல்லாம் இருந்திருக்கு. அப்போ இங்கே குழந்தைகளை பலி கொடுக்கறது. ஆ ஏன் இந்த திருவிளையாடல் புராணத்தில் பார்த்தீங்கன்னா அஹ், கடவுள் வந்து குழந்தையினுடைய உ- அஹ், குழந்தையினுடைய உணவு, குழந்தைகளை கொன்று அதனுடைய மாமிசம் கேட்டாருங்கிற மாதிரிலாம் கதை இருக்குது. இது எந்த அளவுக்கு சரி எந்த அளவுக்கு தப்பெல்லாம் பார்க்க முடியாது. இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்றாருன்னா அஹ், குழந்தைகளை இப்ப உயிர் பலியிடுறதை ஒத்துக்கொள்ள முடியாது, மனிதனே கடவுள். அங்கதான் மனிதனே கடவுள்னு வர்றாரு. ஏன்னா அந்த அழுத்தம் கொடுப்பதற்காக மனிதனே கடவுளுங்கிறார். மனிதனே கடவுள் அப்படிங்கிறது இந்த இந்த பெரிய கொலையை அஹ், தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. மனிதனும் கடவுள் தான். அதனால வந்து நாம வந்து நம்ம கடவுளையே பலி கொடுக்கிற மாதிரி அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்றாரு. சரிங்களா? மீண்டும் நம்ம ஆறு மணிக்கு பேசுவோம். நன்றி.
நன்றிங்க, நன்றி.